ஒன்று வந்து ஸ்பேரிங் மெயின் போர்டு அதிமுக திமுக தான். உன் தலைமையை தான் நான் கொஸ்டின் பண்றேன் அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஸ்டின் பண்றாரு. அவர் போய் விஜயையோ இல்லை வந்து சீமானையோ இல்லை அண்ணாமலையோ வைக்கல. நான் திமுகல துணை முதலமைச்சர், திமுக அடுத்த வாரிசு, நான் வந்து எனக்கு எதிரில் இருக்கிற அதிமுக தலைமை பொறுப்புல இருக்கிற ஆளை கொஸ்டின் பண்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதிமுக அந்த இருதுருவ பாலிடிக்ஸ்ல மற்றவங்களாம் மற்ற ரவுண்ட் அடிச்சிட்டோம். ஆனா மெயின் போர்டு சண்டை பாக்ஸிங்ல எப்படி கடைசியா லாஸ்ட் ஹெவி வெயிட் வரும்போது அந்த மெயின் போர்டு பாக்ஸர் இவங்க ரெண்டு பேருன்றதை வைக்கிறாரு. ரெட்டலன்னு ஒரு சின்ன இன்னும் செத்து போல. ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டியில இப்ப எடப்பாடி பழனிசாமி போன பொழுது அங்க எவ்வளவு விசிலு சத்தம் ரெட்டலன்னு சொல்லும்போது வந்ததுன்னு போய் பார்த்தா தெரியும். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ரெட்டலை இன்னும் அதை தான் சொல்றேன்.
ரெட்டலைக்கு வேல்யூ, ரெட்டலைக்கு வேல்யூ இருக்கு
அது ரெட்டலைன்றது வந்து அந்த டபுள் இன்ஜின் மாதிரி, அது அதுல கரெக்டா ஒரு ஆள் உட்காந்துட்டு ஆபரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கும்.
அந்த.
உசிலம்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆண்டிப்பட்டி, கேவி குப்பம் இதுல போயிட்டு ரெட்டையில இல்ல, ஆனா அக்னீஸ்வரன் நிக்க வச்சீங்கன்னா ஜெயிச்சிருவாரு.
ஓ,
அது அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும். இதே திருவாரூர், பாளையங்கோட்டை, காட்பாடி இதுல போயிட்டு ஆனா ரவீந்திரன் துரைசாமியை உதயசூரியன் நிக்க வச்சுன்னா ஜெயிச்சிருவாரு.
சின்னம்.
தலைவர் இன்னொரு மாவட்டத்தை சொல்றேன், திண்டுக்கல் மாவட்டம். சீமானுக்கும் வேலை இல்லை, விஜய் அவர்களுக்கும் வேலை இல்லை. மூணு தொகுதி நான் இப்ப சொல்றேன், ஏன்னா நான் திருப்பி உங்களெல்லாம் பார்க்கணும். ஆத்தூர் அதே ரிசல்ட், ஐபி பழனி அதே ரிசல்ட், ஒட்டன்சத்திரம் அதே ரிசல்ட், நத்தம் அதே ரிசல்ட், திண்டுக்கல் அதே ரிசல்ட், நெல்லைக்கோட்டை அதே ரிசல்ட். இவ்வளவு கட்சி வந்திருக்குல்ல. நான் இப்ப சொல்றேன், ஏன்னா நான் களத்துக்கு போய் பார்த்து இதெல்லாம் பேசுறேன்.
ம்
கட்சின்றது எப்படி இருக்கு, சின்னன்றது எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்திருக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்வி, அப்ப சின்னம் தான் பிரதானம் அப்படின்னா ஏன் அப்படி இது வந்து மாறி வருது?
ஓ
நாம் தமிழருக்கு எப்படி மூணாவது இடம் வந்ததுன்னா, மூன்றாவது முகத்துக்குன்னு தமிழக அரசியல்ல எப்பொழுதுமே ஒரு மாற்றத்தையோ இல்ல இந்த மூஞ்சிங்களே இந்த சின்னத்தையோ பார்த்து போர் அடிச்சு போனவங்களுக்கு ஒரு மாற்று வாக்குன்னு இருந்திருக்கு.
ஆ
அது எட்டுல இருந்து பத்து சதவீதம். அப்படி மாற்றா வந்ததுதான் பம்பரம், அப்படி மாற்றா வந்தது தான் தீபம், அப்படி மாற்றா வந்தது தான் மற்ற கட்சிகள். இன்னைக்கு சீமான் எல்லாமே அப்ப சீமான் வருவாங்க, தமாக வந்தது சைக்கிள் சின்னம், அந்த மாதிரி வருது.
எல்லாம். ஆ ஓகே ஓகே ஓகே.
நாளைக்கு விஜய் அவர்களுக்கும் எட்டுல இருந்து பத்து சதவீதம் வரும். அந்த எட்டுல இருந்து பத்து சதவீதத்தை எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் எடுக்கும் போது திருப்பியும் மறுபடியும் சண்டை வந்து ஏடிஎம்கே டிஎம்கேக்கு தான் இருக்குமே தவிர்த்து விஜய் அவர்களுக்கெல்லாம் பெரிய, அதாவது சனிக்கிழமை வண்டி நீங்க வந்துட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு மற்ற நாள்ல எல்லாம் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு ஓட்டு கம்மியா போடுறீங்க.
ஓ ரவீந்திர துரைசாமி
ஒவ்வொரு கிராமத்திலையும் காது குத்துல இருந்து நல்லது கெட்டது சாவு, மாரியம்மன் கோயில் திருவிழா, அப்புறம் மாதா மேரிக்கு சர்ச்சுக்கு கொடி நாள் காசு போறது, மசூதி ஆண்டு போய் ரம்ஜான் போய் நிக்கிறவங்களா, வேலை வெட்டி இல்லாதவங்களா, அரசியல் தெரியாதவங்களா?
எல்லாம் போகணும். ஆமா ஆமா. ரவீந்திர ரவீந்திர துரைசாமி.